வணக்கம். நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆர்பிஐ மானிட்டரி அக்ரிகேட்ஸில் இப்போ ரீசெண்டாக ஆட் ஆகி இருக்கக்கூடியது லிக்விடிட்டி அக்ரிகேட்ஸ், அதாவது எம் ஃபோர்னு நம்ம சொல்லுவோம். அந்த லிக்விடிட்டி அக்ரிகேட்ஸை வந்து என்ன செய்கிறாங்கன்னா L one, L two, L three அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஸோ நம்ம M one, M two, M three அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ எல் ஒன்னா என்ன அப்படிங்கிறத திரும்ப பார்க்கலாம். ஸோ எம் த்ரீல என்னென்ன இருந்ததோ அது எல்லாமே வரும். அது கூட இன்க்ளூடிங் ஒன்றே ஒன்று மட்டும் என்னது, all deposits with post office savings banks. இதில் என்எஸ்எஸ் மட்டும் வராது, அதாவது நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் வராது, மீதி எல்லாமே இங்கே வந்துடும். அப்புறம் எல் டூ, எல் டூனா என்னது, எல் ஒன்ல இருக்கிறது எல்லாம் வரும். ப்ளஸ் அடிஷ்னலாக இங்கே ஆட் ஆகக்கூடியது என்னது, term deposits with term lending institutions and refinancing institutions, அதாவது ப்ரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதே மாதிரி certificates of deposits issued by financial institutions. So இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே இந்த ப்ரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுங்கிற ஒரு விஷயமே வரல. பட் இந்த எல் டூவில் தான் வந்து ப்ரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆட் ஆகுது. சரி, எல் த்ரீ அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல் த்ரீல எல் டூ கூட சேர்ந்து public deposits of non banking financial companies, N B F Cs, like எல்லா என்பிஎஃப்சிஸ் இன்சூரன்ஸில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஷேர்ஸில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ரைவேட் என்பிஎஃப்சி கம்பெனி கிட்ட எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ இந்த மெஷரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா ஆர்பிஐக்கு it is easy to calculate the measure of inflation, the measure of growth of the country. So இதெல்லாம் அப்படியே அக்குவேர் ஆணுவேராக வந்து ஒரு கவர்மெண்ட் கையில், ஆர்பிஐ கையில் வந்து ஒரு கணக்கு வழக்காக இருக்குது, சரியான கணக்காக இருக்குனாலே தென் அதை அவங்க என்ன செய்யலாம், ஈஸியாக அதை யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி என்ன செய்யலாம், என்ன மாதிரி நம்ம மக்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இந்த பேங்கிங் ரெகுலேஷனை எப்படி பண்ணுறதுங்கிறது ஆர்பிஐக்கு ரொம்ப ஈஸியான வேலை. எம் ஒன்லேருந்து எம் ஃபோருக்கு வர வர the liquidity is getting decreased. லிக்விடிட்டினா என்னது, the looseness of money. So பணம் வந்து இருக்க இருக்க என்ன ஆகிட்டு இறுகிக்கிட்டே போகுது. அப்பா இதுக்கு மேலே வேற எங்கேயுமே பணம் இருக்க முடியாது, இவ்வளோதான். ஸோ எல் த்ரீக்கு வரும்போது பாருங்கள், மொத்தமாக எல்லா அக்கௌண்ட்ஸையும் ஒன்று சேர்த்தது தான் எல் த்ரீ. அப்போ இதை தாண்டி வேற எங்கேயாவது பணம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, பெரும்பாலும் இல்லை. ஸோ எம் ஒன்லேருந்து எம் டூக்கு நோக்கி வர வர the liquidity is getting decreased. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின், இது ரிவர்ஸ்லேயும் கேட்கலாம். M four to M one liquidity is increasing. சரியா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஆர்பிஐ சம்மந்தப்பட்ட சில இம்பார்ட்டன்ட் கமிட்டி. நைன்டீன் நைன்டி ஒனில் நரசிம்மம் கமிட்டின்னு சொல்லி ஒரு கப் கமிட்டி போட்டு என்ன செய்தாங்க, பேங்கிங் செக்டரில் சில ரீஃபார்ம்ஸ் ஏற்படுத்தணும், சில புதுமைகளை ஏற்படுத்தணும், சில ரெகுலேஷன்ஸை ஏற்படுத்தணும், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி எயிட்டில் தான் என்ன செய்கிறாங்க, பேங்கிங் செக்டார் ரீஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்குறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாரு, ஒரு இந்தியன் பேங்கிங் செக்டா செக்டாரை வந்து ஒரு கமெண்டபிள் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும், ஒரு என்ன சொல்கிறது, எந்த சூழ்நிலையிலும் தாங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஒரு வலுவான பேங்கிங் சிஸ்டத்தை வந்து இந்தியாவுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் மூலமாக அந்த கமிட்டி மூலமாக என்ன செய்தாங்க, நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. ஸோ அப்படி இவர் என்னெல்லாம் பண்ணார் இந்த நரசிம்மன் கமிட்டி மூலமானா, he have made some historic events in banking. என்ன மாதிரியான ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்ஸ்னா, நிறைய பேங்க்ஸை மெர்ஜ் பண்ணுறது. ஸோ ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க்ஸ் இருந்தது, கண்ணா பின்னான்னு கொச்ச கொச்சன்னு நிறைய பேங்க்ஸ் இருந்தது. அது எல்லாத்தையும் நேஷ்னலைஸ் பேங்க்ஸுக்கு கீழே கொண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பேங்க்கை வந்து மெர்ஜ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணது இவர் தான் பண்ணார். அப்புறம் அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ம்ஸ். ஸோ சில கன் கம்பெனிஸ் வந்து என்ன செய்வாங்க, கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிட்டு ஆனால் என்ன செய்ய முடியாது, அவங்க திரும்பி செலுத்தலைன்னு வச்சுக்கோங்க, அந்த நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது வர்றதுக்கு முன்னாடியே அதை ஒரு சூ அதை கண்டுபிடிச்சி இவ்வளோ நாள் அவங்க கட்டாமல் இருக்காங்கங்கிறத கண்டுபிடிச்சி என்ன செய்யணும், அசட்ஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு சில அமைப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சில ஐடியாஸ்லாம் இவர் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ இப்போ நம்ம நைன்டீன் நைன்டி ஒன் கமிட்டியில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த nineteen ninety one Narasimham committee வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னா, நைன்டீன் நைன்டி ஒனில் எக்கனாமிக்கலாக நடந்த மிகப்பெரிய மாற்றம் வேர்ல்டு வைடு, என்னது வேர்ல்டு வைடு நடந்தது. அதில் அது வந்து இந்தியாவிலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. லிபரலைசேஷன் அப்படின்னா லிபரலைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க, நைன்டீன் நைன்டி ஒன்ல தான் ஒரு பெரிய விரிவாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. அது வரைக்கும் எல்லாம் அந்தந்த கண்ட்ரிஸ்குள்ளேயே பண்டமாற்று முறையில் பார்ட்டர் சிஸ்டமில் நிறைய நாடுகளில் நடந்துக்கிட்டு இருந்ததா இல்லை, லிபரலைசேஷன் குளோபலைசேஷன் சொல்லி எந்த நாட்டில் வேணால் எந்த பொருளை வேணால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததே இந்த நைன்டீன் நைன்டி ஒன்னுக்கு அப்புறம் தான். ஸோ அந்த சூழ்நிலையில தான் நம்ம நாட்டிலையும் ஒரு பெரிய பேங்கிங் மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, இந்த நரசிம்மம் கமிட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நைன்டீன் நைன்டி ஒனில் இந்த நரசிம்மன் கமிட்டி மூலமாக என்ன செய்கிறாங்கன்னா, ஓகே நம்ம கண்ட்ரியில் பெரிய பேங்கிங் மாற்றத்தை உருவாக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் ஏரியா. அப்போ வந்து யார் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தாங்க? ஏன்னா நரசிம்மன் கமிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, இது கொஸ்டின்லேயும் வந்திருக்கக்கூடியது. ஓகேவா? So doctor மன்மோகன் Singh, he was a very good finance entrepreneur. ஓகேவா? இவர் தான் என்ன செய்வாருன்னா நரசிம்மன் கமிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுவார் to examine the functioning of banks.
அப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி இந்த இதில் இருக்குது, நரசிம்மன் கமிட்டியில் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க? It is a nine member committee. So சேர்மனோட பேர் எல்லாமே வந்து ஜஸ்ட்டு நமக்கு TNPSCயில் டேட்டா வைஸ் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்கும், அதுக்காக நான் சில டேட்டாஸையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். Its chairmans was Maidavolu Narasimham. Maidavolu Narasimhan இருக்கார் இல்லையா, இவர் வந்து கவர்னராக இருந்தார், ஆர்பிஐ கவர்னராக இருந்தார். He was the thirteenth governor of R B I. Thirteenth கவர்னராக nineteen seventy seven இயரில் இருந்திருக்காரு. ஸோ இந்த நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டை செவன்டீன்த் டிசம்பர் நைன்டீன் நைன்டி ஒனில் பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டேட் எல்லாமே வந்து முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுக்கும் இந்த டேட்டாஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ நரசிம்மன் கமிட்டி ஒன் இதில் என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த டைமில் நைன்டீன் நைன்டி ஒனில் ப்ராப்ளமே வந்து என்னன்னு பார்த்தா, ஸ்டாட்யூட்ரி லிக்விடிட்டி ரேஷியோவும் சரி கேஷ் ரிசர்வ் ரேஷியோவும் சரி ரொம்ப ஹையாக இருந்தது. பேங்க்ல இருக்கிறதுல பெரும்பாலும் வந்து என்னவா இருக்கணும், தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து ஸ்டாட்யூட்ரி லிக்விடிட்டி ரேஷியோவாக இருக்கணும். அதாவது அந்த பணம் கையிலேயே இருக்கணும், பேங்க்லேயே தான் இருக்கணும், ஆனால் கடனாக கொடுக்கக்கூடாது யாருக்கும், வச்சுக்கோ சும்மா ரிசர்வாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்திருப்பாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கேஷ் ரிசர்வ் ரேஷியோவாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் என்ன செய்திருப்பாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோவா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து எடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட அப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே பேங்க் வந்து பணத்தை செயல்பாட்டில் ஈடுபடுத்தாமல் சும்மா வச்சிருக்க வேண்டி இருக்கு. அப்போது அது ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக இருக்கும். ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே நம்ம சும்மா வச்சுருந்தோம்னா அது வந்து ப்ரொடக்டிவிட்டி கம்மியாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், அந்த ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம நரசிம்மன் கமிட்டியில் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, எஸ்எல்ஆர் ஸ்டாட்யூட்ரி லிக்விடிட்டி ரேஷியோவை thirty eight point five percentage ஆகும். ஸோ இதெல்லாம் சொல்லும் போது புரியணுங்கிறதுக்காக தான் முன்னாடியே அந்த எஸ்எல்ஆர்னா என்ன, சிஆர்ஆர்னா என்னங்கிறதையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எஸ்எல்ஆர் வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகவும், சிஆர்ஆர் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து த்ரீ டு ஃபைவ் பர்சன்டேஜாகவும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிருப்பார், ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் கொடுத்த இன்னொரு ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா credit programs. What is that credit programs? இது யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா கவர்மெண்ட். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு பேங்க் ஒவ்வொரு பேங்க்ஸுக்கும் சில கிரெடிட் ப்ரோக்ராம்ஸ் வந்து கம்பல்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் குறிப்பிட்ட செக்டார் பீப்புளுக்கு, புவர் செக்டார் பீப்புளுக்கு, நீடி பீப்புளுக்கு டிக்ரீஸ்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டில் லோன் கொடுக்கணும்.
அந்த லோன் கொடுக்குறீங்களோ இல்லையோ, அந்த லோன் கொடுக்கறதுக்கான பணத்தை தனியாக எடுத்து வைக்கணும், அதை வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ரிசர்வேஷன் மாதிரி, கரெக்டாக? கிட்டத்தட்ட புவர் செக்டர் பீப்புளுக்கான ரிசர்வேஷன் மாதிரி என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த நரசிம்மன் கமிட்டி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆல்ரெடி ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே எஸ்எல்ஆர் சிஆர்ஆர்னு எடுத்து வைக்க சொல்லிட்டீங்க, இதில் இன்னும் கொஞ்சம் பணத்தை என்ன செய்ய சொல்கிறீங்க, நீங்கள் வந்து புவர் செக்டார் பீப்புளுக்குன்னு எடுத்து வைக்க சொல்கிறீங்க. அப்போ லோனை எதை வச்சு தான் கொடுக்குறது, எப்படி பேங்க்கோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது? ஸோ இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். You have to phase out phase out this profit non profitable program. இதில் வந்து பெருசாக ப்ராஃபிட்டே இல்லை, அதனால என்ன செய்யணும், இதை ஃபேஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நரசிம்மன் கமிட்டி ஒன்ல வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் டிட்டர்மினேஷன். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம நார்மலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன செய்யணும்னா மார்க்கெட் ரே ஃபோர்ஸஸை பேஸ் பண்ணி என்ன செய்யணும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். சப்ளை அண்ட் டிமாண்டை பேஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். Note this point. இந்த நரசிம்மன் கமிட்டிக்கு முன்னாடி வரைக்கும் interest rates were regulated by the government of India. So இப்போது இதுக்கப்புறம் வந்து யார் தான் இதை பண்ணணும், நம்ம ஆர்பிஐ தான் பண்ணணும். இந்த நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட்டில் தான் இதை கொடுக்குறாங்க. அடுத்தது establishment of A R F tribunal. What is A R F tribunal? Asset Reconstruction Fund Tribunal. So அது என்னது அசட்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இந்த வார்த்தையை இல்லையா, அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபண்டுனா என்னென்னு. ஸோ ஒரு குறிப்பிட்ட பேட் டெப்ட்ஸ் இல்லைன்னா non performing assets. So hope you know what is non performing assets and bad debts. ஒன்றும் இல்லை, பணம் வந்து வாங்கிட்டு அதை திரும்ப கட்டாதவங்க. அதுவே ஒரு கார்ப்பரேட் லெவலில் பெருசாக இருந்ததுன்னா அது வந்து நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ன்னு சொல்லுவோம். கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா பேட் டெப்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அவ்வளோதான். So non performing assets and bad debts of the public sector banks and development institutions, அது வந்து அந்த டைமில் ரொம்ப அதிகமாக இருந்தது. பணத்தை வாங்கிடுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி எப்படியோ வந்து வாங்கிடுவாங்க. அப்புறம் அதை திருப்பி கட்டணும்னா சாரி சார் எனக்கு வருமானம் இல்லை அப்படி சொல்லிட்டு என்ன செய்துட்டே இருப்பாங்க, கட்டாமலே இருப்பாங்க. இந்த நரசிம்மன் கமிட்டி ஒன்ல என்ன சொல்கிறாங்கன்னா அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தணும். ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த பேட் டெப்ட் இல்லைன்னா நான் பெர்ஃபார்மிங் அசட் ஆக போகிற சில விஷயங்கள் சார் எப்படி ஆகும், அந்த நான் பெர்ஃபார்மிங் அசட் ஆகிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நூறு நாள் தொண்ணூறு நாள்னு சொல்லிட்டு என்ன செய்திருப்பாங்க, இவ்வளோ நாள் அவங்க கட்டலை, ஒரு மாதம் கட்டலை, ரெண்டு மாதம் கட்டலை, மூணு மாதம் கட்டலை, மூணு மாதம் வரைக்கும் கட்டலையா, அப்போது இவங்க சீக்கிரமே என்ன ஆயிடுவாங்க, பேட் டெப்ட் கம்பெனி ஆயிடுவாங்க, இல்லைன்னா நான் பெர்ஃபார்மிங் அசட் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு சப்போர்ட், என்ன மாதிரியான சப்போர்ட் கொடுக்கலாங்கிறத பார்க்கறதுக்கு ரெக்கமெண்டேஷன் யார் கொடுத்துருப்பாங்கன்னா நம்ம நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட்டில் கொடுத்துருப்பாங்க.
அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு சேஞ்ச். ஸோ கிட்டத்தட்ட இதை எப்படி சொல்லலாம்னா, கவர்மெண்ட்டை அப்படியே இந்த விஷயத்துலேருந்து தனியாக ஒதுக்கி வைக்கிறதுனே சொல்லலாம். அது வரைக்குமே கவர்மெண்ட்டும் என்ன செய்திருப்பாங்க, நிறைய விஷயங்களில் இந்த பண பரிவர்த்தனைகளில், அதாவது வங்கிகளில் வந்து நிறைய ஈடுபட்டிருப்பாங்க. இந்த நரசிம்மன் கமிட்டி ரிமோட் ரிப்போர்ட்டில் தான் என்ன செய்திருப்பாங்க, பேங்க்கை வந்து அப்படியே தனியாக நம்ம என்ன செய்யணும், இந்த விஷயத்துலேருந்தே தள்ளி வைக்கணுங்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. So removal of dual control. What is that removal of dual control? என்ன டியூவல் கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா, ஆர்பிஐ பேங்கிங் டிவிஷன், ஆர்பிஐயும் சரி பேங்கிங் டிவிஷனுமே சரி ரெண்டுமே ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்க்கு கீழே ரன் ஆகிக்கிட்டு இருந்தது. ஸோ நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த ஆர்பிஐ அண்ட் பேங்கிங் டிவிஷன் ரெண்டையுமே யார் ஃபாலோ பண்ணால் போதும், யார் ரெகுலேட் பண்ணால் போதும், only R B I. Hereafter we can remove the system of Ministry of Finance to regulate the banking sector and sector. R B I only will regulate the banking sector. இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னும் சில விஷயங்கள்னா freedom. So committee suggested more freedoms for banks. என்ன மாதிரியான ஃப்ரீடம் அப்படின்னா, ஒரு ஒரு பேங்க்குக்குமே அவங்க அனான் அட்டோனமஸாக அவங்களோட இஷ்டத்தில் வந்துட்டு என்ன செய்யறதுக்கு உரிமை உண்டு, ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அவங்களே முடிவெடுத்துக்கிறதுக்கு உரிமை உண்டு. டெக்னாலஜி அதுக்கப்புறம் வந்துட்டு டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன வேணால் செய்துக்கலாம். நீங்கள் தான் ஆர்பிஐ தான் என்ன செய்வாங்க, அந்த சிஆர்ஆர் எஸ்எல்ஆர் இது எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்க இல்லையா, அது எல்லாமே கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த டெவலப்மெண்ட்டுங்கிற விஷயம், அப்புறம் எப்படி எப்படியெல்லாம் வந்து நம்மளோட பேங்க்கோட வருமானத்தை பெருக்கலாம்ங்கிறதெல்லாம் யார் முடிவு பண்ணிக்கலாம், the bank themselves can decide on the sole basis of professionalism and integrity. இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம், ஒரு ஒரு பேங்க்குக்கும் chief executive and board of டைரக்டர்ஸை நம்ம என்ன செய்யலாம், அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட்டில் ஒரு சஜஷன் கொடுத்துருப்பாங்க. அதே இது இதனால தான் இந்த நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசிக்கும் போது புரியுது, இன்னைக்கு இது எல்லாமே ஒரு அங்கமாக இருக்குது நம்மளோட பேங்கிங் செக்டரில். அப்போ இந்த விஷயமெல்லாம் இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு பேங்க்கை யோசிச்சு பாருங்க. இப் இன்னி இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்ன விஷயங்கள்லாம் இல்லாத பேங்கிங்னா அப்படின்னா அது பேங்க்கே இல்லை அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா நமக்கு அது அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே எந்த கமிட்டி மூலமாக தான் நமக்கு கிடைச்சதுன்னா நரசிம்மன் கமிட்டி ரிப்போர்ட் மூலமாக தான் வந்தது. So reorganisation of banking sector. நிறைய பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இருக்குது.
அதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா அக்விசிஷன் மூலமாகவும் மர்ஜர்ஸ் மூலமாகவும். ஸோ அதாவது சில இதை வந்து என்ன செய்யலாம், அரசு கையகப்படுத்தலாம் அல்லது என்ன செய்யலாம், மெர்ஜ் பண்ணலாம். நிறைய private sector banks and public sector banks எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ பப்ளிக் செக்டார் பேங்க்ஸை குறிப்பாக நம்ம என்ன செய்யலாம், மர்ஜ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு மர்ஜ் பண்ணிட்டா நம்பர் ஆஃப் பேங்க்ஸ் வந்து கம்மியாயிடும். ஆனால் எப்படினாலும் மக்கள் வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கிறத வச்சிருக்கிறதா போகிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், அக்விசிஷன் பண்ணணும் இல்லைன்னா மர்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸையும் யாரு தான் வந்து புட் ஃபோர்த் பண்ணாங்க, நரசிம்மன் கமிட்டியில் தான். ஸோ இதில் தான் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஒரு பெரிய நாலு பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து என்ன செய்யலாம், இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகலாம். லைக் எஸ்பிஐ அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பேங்க்ஸாக வந்து ஒரு நாலு பேங்க்ஸ் வந்து என்ன செய்யலாம், கொண்டு போகலாம். மற்றதெல்லாம் லோக்கல் ஆப்ரேஷன்ஸ்க்கு இருக்கட்டும், பர்டிகுலர் பி ரீஜன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்தது இந்த நைன்டீன் நைன்டி ஒனில் இவங்க வந்து நல்லா இப்போ ஓகே நல்ல நல்ல ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால பேங்கிங் செக்டரு அதில் நிறைய விஷயங்களை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, பண்ணலை, அதெல்லாம் செகண்டரி. அப்போது மறுபடியும் ஒரு சேஞ்சஸ் பண்ணணும். மறுபடியும் என்ன செய்யணும், ஒரு சேஞ்சஸ் பண்ணணும்னா உடனே நைன்டீன் நைன்டி எயிட்டில் அதற்கான தேவை மறுபடியும் ஏற்படுது. மறுபடியும் என்ன செய்கிறாங்க, நரசிம்மம் அவரை வந்துட்டு தலைவராக வைத்து இன்னொரு கமிட்டி வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க இன் நைன்டீன் நைன்டி எயிட். இவங்க வந்து நைன்டீன் நைன்டி எயிட் ஏப்ரல்லே என்ன செய்துடுறாங்க, ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிடுறாங்க. ரிப்போர்ட்டை யார்கிட்ட சப்மிட் பண்ணுறாங்க, நல்லா ஞாபகம் இருக்கா? நம்ம நரசிம்மன் கமிட்டி ஒன்ல படிக்கும்போது report was submitted to the பார்லிமெண்ட்னு சொன்னோம். இங்கே வந்து finance minister of the government of இந்தியான்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதெல்லாமே சின்ன சின்னதாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள். So some recommendations of Narasimhan committee two என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, pending emergence of markets in India. Emergence of markets in India அப்படின்னா மார்க்கெட் வந்து நிறைய ரிஸ்க் இருக்குது, கேபிட்டல் அடிக்வசி ரெக்யர்மெண்ட்ஸ் இருக்குது. அதை எல்லாமே கணக்கு பண்ணி என்ன செய்யணும்னா நம்மளோட கண்ட்ரிக்கு ஒரு இப்போ தான் அந்த ஷேர் மார்க்கெட் லெவலெல்லாம் கொஞ்சம் என்ன செய்துட்டு வராங்க, எடுத்துகிட்டு வராங்க. So it suggest that pending the emergence of markets in India where market risks can be covered, it would be desirable that capital adequacy requirements take into account market risks in addition to the credit risk. So market risks in account in addition to the credit risks. ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனையெல்லாம் இருக்குது, இது கூட இன்னும் மார்க்கெட் ரிஸ்க்கும் சேர்ந்துக்குச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன செய்யணும், நம்ம கேபிட்டல் அடிக்குவசி ரெக்குயர்மெண்ட்ஸில் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் என்ன செய்திருப்பாங்க, இந்த கேபிட்டல் அடிக்குவசி ரெக்குயர்மெண்ட்டை வந்து ஃபைவ் பர்சன்டேஜை ஓப்பன் பொசிஷன் ஃபார் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸ்க்கு வந்து என்ன செய்திருப்பாங்க, ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. So there is an additional capital requirement of five percentage of the foreign exchange open position limit.
இந்த கமிட்டி வந்து இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிஸ்க் வெயிட் எடுத்துக்கலாம். அதாவது முழுக்க முழுக்க அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை வந்து நம்ம சார்ந்து அந்த five percentage open position limit வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நம்மளோட பொறுப்புகளை வந்துட்டு அந்த பக்கம் தள்ளி விடுற மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நார்ம் ஆஃப் நைன்டி டேஸ் அப்படின்னு சொல்லிடுற அந்த இன்கம் ரெக்கக்னிஷன், நம்ம பேட் அசட்ஸ் எல்லாம் வரும் பொழுது அதில் வந்து கரெக்டாக அவங்க பே பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நைன்ட்டி டேஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை ஒரு நார்மாகவே இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஒரு நைன்ட்டி டேஸ் நார்ம்ஸாகவே இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி எதில் ரெக்கமெண்ட் பண்ணாங்க? Narasimhan committee two. So risk management சிஸ்டம்ஸை ப்ராக்டிசஸை prevent பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான அட்வைசஸ் எல்லாமே என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் banks are permitted to issue bonds. So அது வரைக்கும் கவர்மெண்ட்ஸ் தான் பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ட்ரெஷரி பில்ஸ், செக்யூரிட்டிஸ் எல்லாம் இல்லையா. இப்போது banks are permitted to issue bonds. அவங்களுக்கு ஒரு வருமானம் வரணும், இல்லை அவங்களுக்கு திடீர்னு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அப்போ என்ன செய்யலாம், பேங்க்ஸ் வந்து பாண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணலாம். Guarantee of the government of for these bonds is not considered necessary. So இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்து கேரண்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ கவர்மெண்ட் கிட்ட பாண்ட் வாங்கி தான் மக்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. The bank itself can issue bonds அப்படின்னு சொல்லி இந்த ரெக்கமெண்டேஷனில் என்ன சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா the public sector banks have been permitted to recruit from the open market or by way of campus recruitment. யார்? ஸோ அவங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து எப்போவுமே வந்து என்ன செய்துட்டு இருக்க முடியாது, ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாகவே போய்கிட்டு இருந்தோம்னா என்ன செய்ய முடியாது, நிறைய ஐடியாலஜிஸ் இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, ரெக்ரூட் பண்ண முடியாதுங்கிறதுனால the public sector banks can recruit through open market, campus recruitment மூலமாக செலக்ட் பண்ணலாம். ஸ்கில்டு பர்சன்ஸ், இன்றைக்கும் வந்து ஸ்கில்டு பர்சனல்ஸ் யார் நம்ம பேங்க்ஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கோல்டெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு யார் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்கில்டு பர்சனலாக தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கில்டு பர்சனல்ஸ், அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய ஸ்கில்டு பர்சனல்ஸ், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கில்டு பர்சனல்ஸ், இவங்களெல்லாம் என்ன செய்யலாம், பேங்க்ஸு அவங்களே ஓப்பன் மார்க்கெட் மூலமாக என்ன செய்துக்கலாம், ரெக்ரூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து Narasimhan committee one and Narasimhan committee two reports வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Urjit Patel committee. Urjit Patel committee அந்த டைமில் ஆர்பிஐ கவர்னராக இருந்த நம்ம ரகுராம் ராஜன் வந்து என்ன செய்திருப்பாருன்னா ஒரு கமிட்டி வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பார். எதுக்காகனா current monetary policy framework வந்து நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தலைமை தாங்கினது யாரு? உர்ஜித் பட்டேல். அப்போது டெப்யூட்டி கவர்னராக இருந்தார். சரி, நல்லா பாருங்க, ரகுராம் ராஜன் கவர்னர். ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா டெப்யூட்டி கவர்னரை வச்சு, யூஸ்வலாக ஏன்னா நம்ம லாஸ்ட் பார்த்த நரசிம்மம் வந்து அவரே கவர்னராக இருந்தார் அந்த டைமில், கரெக்டாக? ஸோ இவர் வந்து இவர் ஹெட்டாக இல்லாமல் டெப்யூட்டி கவர்னரை ஹெட்டாக வச்சு ஒரு கமிட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணுறாரு in two thousand thirteen. Very recent, right? Very recent, இன்னும் இருபது வருஷம் கூட ஆகலை. அப்போது இது எதுக்காக இந்த உர்ஜித் பட்டேல் கமிட்டியோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா to strengthen monetary policy framework of R B I. So இதில் என்னென்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, R B I should adopt the new consumer price index for anchoring the monetary policy. Consumer price index இந்த வார்த்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து நார்மல் எக்கனாமி நம்ம ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது பேசிக்ஸில் படிச்சிருப்போம். ஸோ கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் ஒரு ஒரு பொருளுக்கும் வந்துட்டு நம்ம கன்சியூமருக்கு கையில் போய் கிடைக்கிறதுக்கான விலை அப்படிங்கிறது தான். ஒரு பேக் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்கும், அவ்வளோத்துக்கும் வந்து என்னென்ன இருக்குங்கிறத டோட்டலாக ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்கிறதுக்கு பேர் தான் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். சரியா? இந்த கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸுங்க கூடிய விஷயத்தை மானிட்டரி பாலிசியில் இன்க்ளூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்ஃப்ளேஷன் டார்கெட்டை வந்து ஃபோர் பர்சன்டேஜாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். Four percentage plus or minus two percentage வந்து என்ன செய்துக்கலாம், வச்சுக்கலாம். பட் ஃபோர் பர்சன்டேஜுங்கிறது ஒரு நல்ல இன்ஃப்ளேஷனாக வச்சுக்கோங்க. மானிட்டரி பாலிசி டெசிஷனை வந்து என்ன செய்யணும், மானிட்டரி பாலிசி கமிட்டின்னு சொல்லி ஒரு கமிட்டியை கவர்னருக்கு கீழே உருவாக்கி அந்த கமிட்டி மூலமாக என்ன செய்யணும், நம்ம மானிட்டரி பாலிசி டெசிஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்திருப்பாங்க, க ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது போக இந்த உர்ஜித் பட்டேல் கமிட்டியில் இருக்கக்கூடிய இன்னொரு ரெக்கமெண்டேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது market stabilisation scheme and cash management bills. இந்த ரெண்டுத்தையும் டிஸ்கண்டினியூ பண்ணணும். இந்த ரெண்டுத்தையும் என்ன செய்யணும், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு கவர்மெண்ட் டெப்டையும் கேஷ் மேனேஜ்மெண்ட்டையும் என்ன செய்யணும், டெப்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட்டுக்கு கீழே அதை உருவாக்கி அங்கே நம்ம என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நரசிம்மன் கமிட்டியில் வந்து பார்த்துருப்போம், அவங்க ஆர்பிஐலேருந்து எல்லா பொறுப்புகளையும் ஆர்பிஐ கொண்டு வந்துட்டு அந்த கவர்மெண்ட்டை வந்து அதுலேருந்து விளக்குறதுல ஒரு குறியாக இருந்தது. பட் இந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கேஷ் மேனேஜ்மெண்ட் பில்ஸ் எல்லாம் அப்படியே என்ன செய்திருக்கணும், கவர்மெண்ட்டோட டெப்ட் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ்க்கு கீழே கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
So all fixed income financial products should be treated on par with the bank deposits for the purpose of taxation and T D S. So எல்லா இன்கமுமே என்ன செய்யணும், பேங்க் டெபாசிட்ஸ் மூலமாக வர்றது எல்லாமே டாக்ஸேஷனுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கமிட்டியோட ஒரு முக்கியமான ரெக்கமெண்டேஷனாக இருக்குது. அப்புறம் ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ், அதாவது செக்யூரிட்டிஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ட்ரெஷரி பில்ஸு, கவர்மெண்ட் பாண்ட்ஸு, அதெல்லாம் வந்து என்ன செய்யணும்னா ஃபிஸ்கல் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து டிட்டாச் பண்ணி லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே கொண்டு வரணும். ஸோ ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் ஆப்ரேஷன்ஸ்லேருந்து டிட்டாச் பண்ணி என்ன செய்யணும், லிக்விடிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே கொண்டு வரணும். அப்போ ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் யார் கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா நாச்சிகட் மோர் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாச்சிகட் மோர் கமிட்டி வந்து ஆர்பிஐ என்ன செய்வாங்க, அதே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எதுக்காக? This is a committee on comprehensive financial services for particularly small businesses and low income households. சிறு பான்மை முதலாளிகள், அதாவது சிறு வணிகங்கள், சின்ன வகையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்காகவே சில என்ன செய்யணும், இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கமிட்டி வந்து என்ன செய்திருப்பாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னெல்லாம் பார்த்தா ரொம்ப முக்கியமான ஒன்று universal bank account to all Indians. அதாவது பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் என்ன வேணும், ஒரு யூனிவர்சல் பேங்க் அக்கௌண்ட் வேணும், ஒரு யூபிஐ வேணும். ஒரு யூபிஐ நம்ம இன்னைக்கு எல்லாமே வந்து என்ன செய்கிறோம்னா யூபிஐங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூஸ்வலாக பேங்க் அக்கௌண்ட்ஸ் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே, கரெக்டாக? ஸோ அந்த யூபிஐயை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, a vertically differentiated banking system. கொஞ்சம் பேங்கிங்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெளியே வந்து புதுசாக பண்ணுவோம்யா, என்ன பண்ணலாம், பேமெண்ட் பேங்க்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், ஹோல்சேல் பேங்க்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நீங்கள் மொபைல் எடுத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேங்க்ஸு, பேடிஎம், ஃபோன்பே, அந்த பி மேப்புன்னு சொல்லிட்டு எதை எடுத்தாலும் உங்களுக்கு தேவை என்னது, ஒரு யூபிஐ, அந்த union payment interface, unitary payment interface. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிட்டரி பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் வந்து என்ன என்ன செஞ்சிருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை அக்கௌண்ட்டை வேணால் இணைச்சிக்கலாம், எத்தனை பேங்க் அக்கௌண்ட்ஸ் வேணால் வச்சுக்கலாம். பட் ஃபைனலாக அவங்க அவங்களோட எல்லா அக்கௌண்ட்டும் இன்டர்லிங்க்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இது மூலமாக இப்படி ஒரு பேமெண்ட் பேங்க் வந்து உருவாக்கணும்னா என்ன செய்யணும், அவங்க ஐம்பது கோடி என்ன செய்யணும், ஒரு கேபிட்டலாக இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த கேபிட்டல் கொடுத்துட்டாங்கன்னா அதில் என்ன செய்துக்கலாம், லைசன்ஸ் வாங்கிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் இந்த நாச்சிகெட் மோர் கமிட்டியோட இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ரெக்கமெண்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதார். இந்த ஆதாரை வந்து என்ன செய்யணும், பேங்க் அக்கௌண்ட்டோட இணைக்கணும். Aadhaar will be the prime driver towards rapid expansion in the number of bank accounts. So Aadhaar card இருக்கணும்னா பேங்க் அக்கௌண்ட் வேணும், பேங்க் அக்கௌண்ட் வேணும்னா ஆதார் கார்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இன்டர்லிங்க் பண்ணும்போது, லிங்கிங் பண்ணும்பொழுது எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்ன செய்வாங்க, மாறுவாங்க. ஸோ ஒரு சிலிண்டருக்கு வந்து ஒரு மானியம் கொடுக்கணும்னாலும் என்ன செய்யணும்? ஆதார் கார்டு வேணும், பேங்க் அக்கௌண்ட் வேணும். பேங்க் அக்கௌண்ட்டில் தான் உங்களுக்கு என்ன செய்ய வரும், சலுகைகள் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான என்ன செய்திருந்தாங்க, டிஃப்ரெண்ட்டான ரீசெண்டாக இருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் இந்த கமிட்டியில் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா priority sector lending of fifty percentage. So adjusted fifty percentage priority sector lending target. இந்த மாதிரி ப்ரையாரிட்டி செக்டர் டார்கெட்னா என்னது? ஒரு ஒரு குறிப்பிட்ட துறைக்கு, அக்ரிகல்ச்சர்னா அக்ரிகல்ச்சருக்கு, இண்டஸ்ட்ரினா இண்டஸ்ட்ரிக்கு என்ன செய்யணும், குறிப்பிட்ட விகிதத்தில் என்ன செய்யணும், நம்ம வந்து லோன் கொடுக்கணுங்கிறத இந்த நாச்சிகட் மோர் கமிட்டி ரெக்கமெண்டேஷனில் கொடுத்துருந்தாங்க. சரி, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம என்ன செய்திருக்கோம்னா, இந்த ஆர்பிஐ அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், அதில் இருக்கக்கூடிய monetary functions and supervisory functions, நான் மானிட்டரி ஃபங்க்ஷன்ஸ்னு பார்த்தோம். அப்புறம் பேங்க்கில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய டெர்மினாலஜிஸ் பார்த்தோம். பேசல் நார்ம்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். அப்புறம் important committees made by R B I அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கமிட்டி வந்து என்ன செய்திருக்கோம், பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிவைஸ் பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப பாருங்கள். நான் சொல்கிறது இதில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே சேர்த்து பார்க்கணும்.